ஆண்டவரும் இரட்சகருமாக Jesus வின் இனிதான நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த வருடத்தின் கடைசி நாட்களில் வந்திருக்கிறோம். இதனால் நம்முடைய ஆவிக்குரிய சிந்தனைக்காக ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்தாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். எல்லாவற்றிலும் ஸ்தோத்திரம் செய்யுங்கள், அப்படி செய்வதே கிறிஸ்து இயேசுவுக்குள் உங்களை குறித்தும் தேவனுடைய சித்தமாய் இருக்கிறது. எல்லாவற்றிலும் ஸ்தோத்திரம் செலுத்த சொல்கிறார். அதுதான் இந்த நாட்களிலே தேவையான ஒன்று. இந்த வருஷத்தின் கடைசி நாட்கள் ஆண்டவர் எதிர்பார்ப்பதும் அதுதான். அப்படி செய்வதுதான் கிறிஸ்து இயேசுவுக்குள் நம்மை குறித்து தேவனுடைய சித்தமாயிருக்கிறது. எல்லாவற்றையும் துதிக்க முடியுமா? நன்றி சொல்ல முடியுமா? ஒருவேளை அது கடினமான ஒன்றுதான், ஆனால் அதை ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். கொஞ்சம் இருந்தாலும் இருக்கிறது போதும் என்று சொல்லி இருக்கிறதை நினைத்து அல்லது பார்த்து ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறார். நாம் இல்லாததை நினைப்போம் என்று சொன்னால், இல்லாததை தேடி பார்த்து எனக்கு இல்லை என்று சொல்லி யோசிப்போம் என்று சொன்னால் நன்றி சொல்ல முடியாது. அதற்கு மாறாக புலம்பதான் ஆரம்பித்து விடுவோம். இயேசுடைய வாழ்க்கை பாருங்கள். பூமியில் இந்த நாட்கள்ல அங்கு ஊழியம் செய்த நாட்களில் பார்க்கும்போது திரளான ஜனங்கள் இருக்கிறார்கள். அவளுக்கு ஆகாரம் கொடுக்க வேண்டும். ஆனால் ஒரு சிறு பையனிடம் ஐந்து அப்பம் ரெண்டு மீன் தான் இருக்கிறது. சீஷர்கள் சொல்கள், இது எப்படி கூடும்? புருஷர்கள் மட்டுமே ஐயாயிரம் பேருக்கு அதிகமா இருக்கிறார்கள். அவருடைய மனைவிகள், பெண்கள், சிறு குழந்தைகள் ஏராளமான பேர் இருக்கும்போது ஐந்து அப்பம் ரெண்டு மீனால் ஆண்டவர் என்ன பண்ணுகிறார்? இவ்வளவுதான் இருக்கிறது, என்ன செய்வது என்று புலம்பவில்லை. அதை கையில் எடுத்து, இவைகள் இருக்கிறது, இது போதும், இதை வைத்து நீர் ஆசீர்வதிக்க முடியும் என்று சொல்லி பிதாவை நோக்கி பார்த்து ஸ்தோத்திரம் சொல்லுகிறார். அவைகள் பெருகுகிறது. எல்லோரும் அதை புசித்து மீதியான துணிக்கு எடுக்க முடிகிறது. லாசருவின் கல்லறண்டைகளை போய் அங்கும் அவர்தான், பிதாவே, என் ஜெபத்திற்கு நீர் பதில் கொடுத்ததற்காய் விண்ணப்பத்திற்கு செவி கொடுத்ததால் ஸ்தோத்திரம் என்று சொல்லுகிறார். நடந்தது என்ன? அங்கு மரித்த சரீரம் இருக்கிறது, அதற்குள் ஜீவன் வந்து விடுகிறது. ஜீவன் இல்லையேன்னு சொல்லி அங்கலாய்க்கவில்லை. இந்த மரித்த சரீரத்துக்குள் ஜீவனை கொண்டு வர தேவனால் முடியும் என்கிற ஒரு நம்பிக்கை, இந்த விசுவாசம், இதை தான் ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். இருக்கிறத பெருக வைக்க, இல்லாததை நமக்கு கொடுக்க முடியும். கொஞ்சம் இருந்தால் அதை பெருக்கத்தை ஏற்படுத்த முடியும். இன்னைக்கு நாம் என்ன நினைக்கிறோம்? மாறாக தான் யோசிக்கிறோம், நினைக்கிறோம், பார்க்கிறோம். இந்த கடைசி நாட்கள்ல இந்த வருஷத்துல வந்துட்டோம். நம்ம ஆண்டவரை பார்த்து எவைகள் நடக்கலையோ, இதை எதிர்பார்த்த நடக்கல, இது கைக்குடி வர நினைக்கல, இது தடையாயிடுச்சு, தோற்று போயிருக்கலாம், நீங்கள் எதிர்பார்த்த விருப்பப்பட்ட காரியங்கள் நடைபெறாமல் இருக்கலாம். அதிலும் ஒரு கர்த்தர் அதில் ஒரு நன்மை வைத்திருக்கிறார். நன்றி சொல்லி பாருங்க. இதுவரை நடத்தினீங்களா, இதுவரை கொடுத்தீங்களா, உதவினீங்களா, பலப்படுத்தினீங்களா அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்லி பாருங்க. நிச்சயமாய் காரியங்கள் கைக்கூடி வருவதை பார்க்க முடியும். ஒரு அருமையான குடும்பம் அந்த பிள்ளைக்கு எப்படியாவது திருமணத்தை நடத்தி வைத்து விட வேண்டும் என்று சொல்லி கடந்த ஆண்டு கடைசியிலே திட்டமிட்டிருக்கிறார்கள். திட்டமிடும் பொழுது அந்த ஆண்டு முடிவு ஆரம்பித்துட்டு, ஆனால் கைக்குடி வரவில்லை, வயதாகி போயிட்டு அந்த தாய் புலம்ப ஆரம்பித்து விட்டார்கள். எல்லா பிள்ளைகளுக்கும் கல்யாணம் ஆகுதுங்க, நம்ம பிள்ளை தாங்க இந்த வருஷம் ஆகல என்னங்கன்னு சொல்லும் போது அந்த தகப்பன் பேச ஆரம்பித்தாராம். ஆண்டவருக்கு பயந்த மனிதன், நீ ஏன் புலம்புகிறாய்? பிள்ளைக்கு எல்லா தகுதியும் இருக்குது, திருமணம் பண்ணி வைக்கக்கூடிய வசதிகளை கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார், அதற்கு நன்றி செலுத்து. எத்தனையோ பிள்ளைகளுக்கு திருமணம் செய்யக்கூடிய ஏற்ற ஒரு சூழ்நிலை இல்ல, சரீரத்துல சுகம் இல்ல, இன்னும் அவங்களுக்கு தேவைகள் சந்திக்கப்படுற அளவுக்கு வசதிகள் இல்ல, நமக்கு எல்லாத்தையும் கொடுத்திருக்கிறாரு, மாப்பிள்ளை மட்டும்தானே கிடைக்கல, ஆண்டவர் கொடுப்பார் என்று சொல்லி நன்றி சொல்லிப்பாரு. இது இருக்கிறத நினைச்சுப்ப நன்றி சொன்னா இல்லாத கூட கர்த்தர் கொடுத்துருவாருன்னு சொல்றாரு.
உடனே இந்த சகோதரி அதை கேட்டு, சரி ஆண்டவரே, உம்மால் முடியும், இவ்வளவு வசதி இவ்வளவு சூழல் இல்லாம எத்தனையோ பேர் இருக்கிறாங்களே, எங்களுக்கு மட்டுமா நடத்தி வரீங்களா ஸ்தோத்திரம் செலுத்த ஆரம்பிச்சாங்க. வருடம் பிறந்தது. புது வருடத்துக்குள்ள போய் ஒரு மாதம் கூட ஆகவில்லை, நல்ல ஒரு மணமகன் வீட்டாரை கர்த்தர் அனுப்பினார். திருமணத்தை நேர்த்தியாய் முடித்து வாழும்படியா வைத்தாராம். அவர்கள் நன்றி சொல்லி ஆண்டவரை மகிமைப்படுத்தின காரியம் ஆச்சரியத்தை ஏற்படுத்துவதுதான் உண்மை. இன்னைக்கு ஒருவேளை நீங்க இந்த வருஷத்துல எதிர்பார்த்தது கைக்குடி வரலையா, வீடு கட்டணும்னு நினைச்சேன், அல்ல இந்த பிசினஸ் எப்படி டெவலப் பண்ண நினைச்சேன், அல்ல இந்த ஒரு அற்புதம் நடந்துரும் நினைச்சேன், இந்த காரியங்கள் வாய்க்கும்னு நினைச்சேன், முடியல, இன்னைக்கு இப்படி ஆயிட்டுனா, ஆனா அதற்கான சூழ்நிலைகளை கர்த்தர் வச்சிருக்கிறாரு, அதற்கு நன்றி செலுத்துங்க. சுகம் இல்ல, பலவீனமாயிட்டா, நல்ல மட்டுமா ஜீவனை வைத்திருக்கிறாரா, நன்றி சொல்லி பாருங்க, சுகம் வந்துரும். சமாதானம் இல்லையா, சந்தோஷம் இல்லையா, இன்னைக்கு குடும்பத்தை கர்த்தர் கொடுத்திருக்கிறாரு சொல்லி நன்றி சொல்லி பாருங்க, எல்லாம் உள்ள வந்துரும். இல்லாததை நினைச்சு கவலைப்படாதபடி இருக்கிறத நினைச்ச ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்க. இல்லாததும் தேவன் கொடுத்து விடுவார். ஜெபிப்போம். அன்பின் தகப்பனே, இல்லாததை இருக்கிறத அழைக்கிற தேவனுடைய வார்த்தை சொல்கிறது. இந்த நாளிலும் சோர்ந்து போய் நம்பிக்கை இழந்து போய் என்ன எத்தனை ஆண்டுகள் அல்லது எத்தனை காலங்கள் இதே வேதனை, இதே பலவீனம், இதே பாடுகள், இதே கண்ணீர், இதே நிந்தனை, இதே ஏமாற்றம், இதே தோல்விகள் என்று சொல்லி பிள்ளைகள் அழுது கொண்டிருப்பார்கள். சொன்னால் இருக்கிற சூழ்நிலையை நினைத்து கர்த்தருக்கு நன்றி செலுத்த, எல்லாவற்றிலும் ஸ்தோத்திரம் செலுத்த வேண்டும் நீங்க எதிர்பார்க்கீங்க. நீங்க செய்த நன்மைகளை மறந்துவிடக் கூடாது. இதுவரை நடத்தி வந்தீரே, பாதுகாத்தீரே, பராமரித்தீரே, போஷித்தீரே, உடுத்துவித்தீரே, எங்களை தெருவில் விட்டுலப்பா, அதற்காக நன்றி என்று சொல்லி ஒவ்வொருவரும் நன்றி சொல்லக்கூடிய ஒரு இருதயம் உண்டாகட்டும். சிந்தனைகள்ல தெளிவை கொடுங்கப்பா. உமக்கு மகிமை செலுத்தி எல்லாவற்றுக்கும் ஸ்தோத்திரம் செலுத்த நாங்கள் விரும்புகிறோம். அப்படியே எங்கள் இருதயங்களை, எங்கள் உள்ளங்களை, எங்கள் நினைவுகள் எல்லாம் உம்முடைய சிந்தைகளால் நிரப்பி எப்பொழுதும் துதித்துக் கொண்டிருக்க உதவி செய்யுங்க. தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம். துதி கனமகிமை ஏற்றுக்கொள்ளும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். இந்த வருடத்தின் கடைசி நாட்கள் வந்தனால் ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் செலுத்துங்க. எல்லாவற்றுக்கும் எது எதெல்லாம் நடக்கலையோ, எது எதெல்லாம் கைக்குடி வரலையோ பரவாயில்ல, ஆனா ஆண்டவர் கூட இருக்கிறீங்கப்பா, நீங்க நடத்துவீங்க, அதற்காக ஸ்தோத்திரம்னு சொல்லி பாருங்க. காரியங்கள் கைக்கூடி வருவதை நீங்க பாப்பீங்க. இந்த சிந்தனையோடு இந்த நாளை தொடருவோம். மீண்டும் நாளை தினம் சந்திப்போம்.